நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சர் l murugan மீது வன்மம் கக்கும் வகையில் பேசிய திமுக எம்பி TR பாலுவுக்கு பல்வேறு திசைகளில் இருந்தும் கண்டனம் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் l murugan தனது எக்ஸ் பதிவில் திமுகவின் போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பம் இன்றும் மக்களவையில் வெளிப்பட்டுள்ளது என்ற தலைப்பில் பதிவிட்டுள்ளார். அதில் சமூகத்தின் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் வாக்குகளுக்காக மட்டுமே அரசியல் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்த இந்த போலி திராவிட மாடல் சமூக நீதிக்காரர்கள். பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் ஏற்ப பணி செய்ய நேரமில்லாதவர்கள் தேர்தல் காலங்களின் போது வெற்றி பெற உருவாக்கும் காகித குப்பையே சமூக நீதி என்னும் தேர்தல் அறிக்கை. பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களின் வளர்ச்சி பணிகளை ஜீரணித்துக் கொள்ள முடியாதவர்கள் அவர்களுடைய கையில் எடுக்கும் ஆயுதம்தான் இந்த தரங்கெட்ட வார்த்தைகள். திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் TR பாலுவிற்கு இந்த தரங்கெட்ட பேச்சு முதல் முறையல்ல. தன்னுடைய வாழ்க்கை முறையை அதற்கேற்ப வாழ்ந்து பழகியவர் இனியும் இதை நிறுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் இருக்கும் தூரத்தை இன்று காட்டியுள்ளார்கள். போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு திரியும் உங்களின் முகமுடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழித்தெறிவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.